தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நான்கு கட்ட லோக்சபா தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி வலுவான நிலையில் இருக்கிறது. ஜூன் நான்குக்கு பிறகு புதிய ஆட்சி அமையும் என்று Congress தலைவர் MallikarjunKharge கூறினார். ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காப்பாற்ற இந்த தேர்தல் முக்கியமானது. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படாவிட்டால் நாம் மீண்டும் அடிமைகளாகிவிடுவோம். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளுக்கு மாதம் பத்து கிலோ இலவச ரேஷன் வழங்குவோம். வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வுக்கு எதிராக எங்கள் கூட்டணி போராடுகிறது. இடஒதுக்கீட்டை பாதுகாக்க நாங்கள் விரும்புகிறோம். பாரதிய ஜனதாவின் முக்கிய தலைவர்கள் போட்டியிடும் தொகுதிகளில் எதிர்க்கட்சியினர் வேட்புமனு தாக்கல் செய்ய விடாமல் தடுக்கின்றனர். இது எப்படி நியாயமானதாக நடக்கும் தேர்தலாகும்? ஆளுங்கட்சிக்கு எதிராக இருபத்தி ஆறு கட்சிகள் ஒன்றிணைந்து களமிறங்கி இருப்பதை முதல் முறையாக பார்க்கிறேன். வலிமை பற்றி பேசும் பிரதமர் மோடி அரசியல் மாற்றுவோம் என்று சொல்பவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? மோடியை பதவியிலிருந்து விடுவிக்க மக்கள் முடிவு செய்துவிட்டனர் என்று கார்கே கூறினார்.
इंडिया गठबंधन मजबूत स्थिति में है। हिंदुस्तान की जनता ने मोदी जी की विदाई तय कर दी है। पूरे देश का माहौल देखकर मैं विश्वास के साथ कह सकता हूं, चार जून को इंडिया गठबंधन नई सरकार बनाने जा रही है।